மிகப்பெரிய நிகழ்வாக நான் அதை புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆழ்ந்து யோசித்தால் நீங்களும் அதை புரிந்து கொள்வீர்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய நண்பர் ஒருவர் அவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் அன்பும் கொண்ட ஒருவர் மகரிஷியை தன் வீட்டிற்கு உணவு உண்பதற்கு அழைக்கிறார். அவரது அழைப்பை ஏற்று மகரிஷியும் அந்த வீட்டிற்கு போகிறார். இதெல்லாம் சாதாரணமாக நமக்கு நெருக்கமான யாரையாவது நம் வீட்டுக்கு அழைப்பதும் அவர்கள் நம் வீட்டுக்கு வருவதும் நடப்பது தானே, நடக்கும் தானே? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா. அப்படி அவர் இவர் மீது கொண்ட அதிக மதிப்பினாலும் அன்பினாலும் தன் வீட்டிற்கு உணவு உண்ண வருமாறு சுவாமிஜியை அழைக்கிறார். அவரது அழைப்பை ஏற்று வேதாத்திரி மகரிஷி அவரது வீட்டிற்கு போயிருக்கிறார். சிறிது நேரம் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். உரையாடலுக்கு பிறகு மதிய உணவு சாப்பிடுவதற்காக அவர் வேதாத்திரி மகரிஷியை அழைக்கிறார். உணவு மேசையை நோக்கி எல்லோரும் போகிறார்கள். அந்த உணவு மேசையில் 4-5 பேர் சாப்பிடுவதற்கான தட்டுகள் கழுவி வைக்கப்பட்டிருக்கிறது. யார் வைத்திருக்கிறார்கள்? யார் அழைத்தாரோ அவரது யார் செஞ்சிருப்பாங்க? மனைவி. யார் சொன்னா? சிறப்பு. உதாரணமாக நமது வீட்டில் நமது வீட்டிற்கு யாராவது விருந்தாளி வந்தால் அதை யார் செய்வார்? எதுக்கு இவ்வளவு தயக்கம்? யார் செய்வா? அம்மா. ஆமா. அப்பா யாரையாவது விருந்துக்கு அழைத்திருப்பார். அப்படியே அந்த காட்சியை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அப்பா விருந்துக்கு அழைப்பட்டிருப்பதை போல மகரிஷி வந்திருக்கிறார். தட்டுகளை கழுவி சாப்பிடுவதற்கு மேசையில் அம்மா வைத்திருக்கிறார். சாப்பிடுவதற்கு மகரிஷி வருவதற்கு முன்பாகவே அழைத்தவர் வந்து அமர்ந்து தட்டுகளை பார்க்கிறார். அதில் ஒரு தட்டில் ஒரு ஓரத்தில் கொஞ்சம் அழுக்கு இருக்கிறது. ஒரு தட்டில் ஒரு ஓரத்தில் கொஞ்சம் அழுக்கு இருக்கிறது. அவர் அடுத்த கணம் யாரு? அப்பா. யாரை பார்த்து சத்தம் போடுவார்?
என்ன?
எல்லா வீடுகளிலும் என்ன நடக்கும்? அப்பா யாரை பார்த்து சத்தம் போடுவார்? அம்மா பார்த்து. என்ன சொன்னார்? தட்டை சுத்தமாக வைக்கக்கூடாதா? அழுக்காக இருப்பதை நீ பார்க்கவில்லையா? இப்படி விருந்தினர்கள் வரும்போது இப்படி அழுக்காக இருக்கலாமா என்று பெருங்குரல் எடுத்து அவர் எப்படி விருப்பமாக சுவாமிஜியை அழைத்து உணவு தர வேண்டும் விரும்பினாரோ அதே விருப்பத்துடனும் மரியாதையுடனும் உணவை தயாரித்து வைத்துவிட்டு தட்டுகளை கழுவி நிற்கும் அந்த தாய் செய்த வேலையில் இருந்த ஒரு சிறிய குறையை மிக பெரிதான குற்றமாக கருதி அவர் மிகுந்த கோபத்தோடு பேசிய கணத்தில் மகரிஷி ஒரு வேலை செய்தார்.
அவ்வளவுதானே, அதை நாம் சுத்தம் செய்து கொள்ளலாம் என்று அந்த தட்டை எடுத்து தன் தோளில் இருந்த துண்டால் தானே தட்டை துடைத்தார் மகரிஷி. விருந்தாளிக்கு பதட்டமாகிவிட்டது. இல்லை இல்லை குருஜி, நீங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது. பிறகு கொடுங்கள், நான் செய்கிறேன். தான் செய்வதை நிறுத்திவிட்டு தட்டை அவரிடத்தில் குருஜி கொடுத்து விட்டார். இப்போது அவர் துடைத்தார், வைத்தார். இப்போது குருஜி அவரிடத்தில் கேட்டார், இதை முதலிலேயே செய்திருக்கலாமே என்று. இவ்வளவுதான் வாழ்க்கை. இது ஒரு சாதாரணமான எளிய சம்பவம். இன்னும் சொல்ல போனால், அன்றாடம் நீங்கள் வீட்டில் அம்மாவிடத்தில் அம்மா செய்த வேலையில் தப்பு கண்டுபிடித்து விட்டு, இந்த சாக்ஸை ஏன் கழுவாம வச்சிருக்க, இந்த ஷூவை ஏன் துடைக்காம வச்சிருக்க, இந்த பையனுக்கு ஏன் எடுத்து வைக்காம வச்சிருக்க, எனக்கு தோசை ஏன் இப்படி மடிச்சு வச்சிருக்க, எனக்கு சட்னியை ஏன் மேல வச்ச என்று பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு முன்பாக வீட்டில் அம்மா செய்த வேலையில் 1000 குறை கண்டுபிடிக்கிற பண்பு நமக்கு உண்டா இல்லையா? ஆமாவா இல்லையா? இது சத்தத்தையே காணோம். எனக்கு பிடிக்காத பொங்கலை ஏன் செஞ்ச? உப்புமா யார் சாப்பிடுவா? ஏன் இப்படி இந்த மாதிரியான சொற்களை நாம் வீட்டில் நம் தாயிடத்தில் பயன்படுத்தி இருக்கிறோமா? ஒரு கணம் யோசித்து பாருங்கள். தன் உழைப்பால் உங்களையும் என்னையும் வீட்டையும் உருவாக்கி கொண்டிருக்கும் தாயின் பணியில் குற்றம் காண்பதை விடவும் அதில் ஏதாவது குறை இருந்தால் நாமும் ஒருவராக ஈடுபட்டு அதை சுத்தம் செய்து அந்த பணியில் பங்கு பெறுவதன் மூலமாக அவர்களுக்கு மேலும் மகிழ்ச்சியை தருகிறோமா இல்லையா? அப்போ சினந்து ஏன் இப்படி இருக்கிறது என்று கோபமாக பேசுவது எளிது. அதைவிட எளிதானது அந்த பணியை நாமே செய்து விடுவது. ஒரு சிறிய செயலின் மூலம் பிறரிடத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், அதைவிட முக்கியமாக பிறரது உழைப்பை நீங்கள் எப்படி மதிக்க வேண்டும் என்பதையும் வாழ்வியல் அனுபவமாக கற்றுக் கொடுத்த பெருமைக்கு உரியவர் வேதாத்திரி மகரிஷி.